வணக்கம், welcome to T N P C TamilNadu Postal Corner. நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Multitasking staff, அதாவது நம்ம டிபார்ட்மெண்ட்டில் நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற MTS ஸ்டாஃப். MTS ஸ்டாஃப்னால் யார், அவங்களோட ஒர்க் நேச்சர் என்ன, அவங்களுக்கு என்ன பே சேலரி கொடுப்பாங்க அப்படின்றத பற்றி ஃபுல் டீட்டெயிலாக நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். M T S post is a group C non gazetted non ministerial post. அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, எம்டிஎஸ்ன்ற போஸ்ட் வந்து பார்த்தோம்னா குரூப் சி கேடரில் வரும். நான் கெசட்டட் போஸ்ட்டு, அது வந்து கெசட் ரேங்க்கில் இருக்கிற ஒரு போஸ்ட் கிடையாது. நான் மினிஸ்டரியல் போஸ்ட்னால் மினிஸ்ட்ரியில் டைரெக்டாக இந்த பாலிசி மேக்கிங் அந்த மாதிரி இடத்துல மினிஸ்ட்ரியில் டைரெக்டாக அவங்க டைரக்ட் கனெக்ஷனில் இருக்கிற மாதிரி போஸ்டிங்கில் ஒர்க் பண்ணாங்கன்னா தான் அவங்கள மினிஸ்ட்ரியல் போஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. நான் மினிஸ்ட்ரியல் போஸ்ட் மற்றபடி இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸு, ஆப்ரேட்டிவ் ஆஃபீஸஸில் ஒர்க் பண்ணுற போஸ்ட்லாம் நான் மினிஸ்ட்ரியல் போஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதனால் எம்டிஎஸ்ன்றது கேடர் சிசி குரூப் சி கேடர்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? Group C cadre, non gazetted non ministerial post. M T S staff will be selected through direct recruitment only. நம்ம டிபார்ட்மெண்ட்டில் MTS ஸ்டாஃப் செலக்ட் பண்ணுறது வந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் தான். ஏன்னா MTS ஸ்டாஃப் தான் வந்து இனிஷியல் கவர்மெண்ட் சர்வெண்ட்கான அந்த சென்ட்ரல் சிவில் சர்வன்ட்ஸ்க்கான இனிஷியல் லெவல் ஆஃப் பேயில் இருக்கிறது MTS தான். அதுக்கு முன்னாடி ஜிடிஎஸ் ரெக்ரூ ஜிடிஎஸ்லாம் இருக்கிறாங்க, அவங்களதுலேருந்து ரெக்ரூட் பண்ண போகிறோம். ஆனால் அதுவுமே வந்து காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் தான் நம்ம சொல்லுவோம். GDS to MTS வந்து ப்ரொமோஷனல் எக்ஸாம் கிடையாது, காம்படிட்டிவ் ஓப்பன் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன், அதாவது ஓப்பன் ரெக்ரூட்மெண்ட் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்க்கு என்னென்ன ரூல்ஸ்லாம் இருக்குதோ அதுதான் GDS டு எம்டிஎஸ்க்கு அப்ளிகபிள் ஆகும். ஒரு சில ரிலாக்ஸேஷன் ஒரு சில இடத்துல வந்து கொடுத்துருப்பாங்க. அது என்னன்றதை நம்ம பின்னாடி இன்னும் வர வீடியோஸில் எல்லாம் நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். M T S staff will be selected through direct recruitment only. M T S will get level one pay in the pay matrix. Level one pay அப்படின்னா என்னன்றதை நம்ம இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கோம், பின்னாடி பார்க்கலாம். எம்டிஎஸ்க்கு வந்து லெவல் ஒன் பே அந்த சேலரி தான் கொடுப்பாங்க. Total number of post in D O P, நம்ம டிபார்ட்மெண்ட் வந்து முப்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி நாற்பது போஸ்ட் இருக்குதுங்க இது வரைக்கும் MTS போஸ்ட்டு. அடுத்ததாக இந்த MTS டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டு தான் செலக்ட் பண்ணுறாங்கன்னு சொன்னாங்களா, அது எப்படி செலக்ட் பண்ணுறாங்கன்னா நம்ம டிபார்ட்மெண்ட்டில் இருக்க MTS வேகன்சிஸ் எல்லாமே வந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டில் தான் செலக்ட் பண்ணுறாங்க. அதுலேருந்து hundred percent vacancy to casual labourers. இப்போ நம்ம டிபார்ட்மெண்ட்டில் நம்ம தமிழ்நாடு சர்க்கிளில் ஒரு ஐநூறு வேக்கன்ட் இருக்குதுன்னா அந்த ஐநூறு வேக்கண்ட்டுமே ஃபஸ்ட்டு யாருக்கு போகுதுன்னா கேஷுவல் லேபரர்ஸ். கேஷுவல் லேபர்ஸ்னால் யாருன்னு பார்த்தோம்னா வந்து இப்போ யாரையும் கே கேஷுவல் லேபர்ஸ்லாம் எங்கேயுமே அப்பாயிண்ட் பண்ணுறது கிடையாது. நம்ம டிபார்ட்மெண்ட்டில் எங்கேயுமே அப்பாயிண்ட் பண்ணுறதில்ல. Nineteen ninety six nineteen ninety three நிறைய பீரியட் இருக்குது. அந்த மாதிரி நிறைய சர்டைன் பீரியட்ஸில் வந்து கேஷுவல் லேபர்ஸ் லோக்கலாக அவங்கவுங்க எஸ்பிஎம் போஸ்ட் மாஸ்டர் அந்தந்த டைமில் அப்பாயிண்ட் பண்ணியிருந்தாங்க. ஒரு ஆர்டர் ஐபி ஏஎஸ்பி அந்த லெவலெல்லாம் அவங்கள அவங்க வந்து இந்த ஸ்வீப்பர்ஸு கண்டிஞ்சன்ட் லேபர்ஸாக இருப்பாங்க. அதாவது எப்படி சொல்கிறதுனா daily daily wage daily wages வாங்குறவங்களா இருப்பாங்க. ஸ்வீப்பர்ஸு, ஸ்கேவஞ்சர்ஸ், வாட்டர் கேரியர்ஸ் இவங்கெல்லாம் இருப்பாங்க. அவங்க வந்து கேஷுவல் லேபர்ஸ். அவங்களுக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ். நம்ம டிபார்ட்மெண்ட்டில் இருக்க MTS வேகன்சிஸில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு போக போகுது. அதில் அதில் வந்து இப்போ மேக்ஸிமம் அன்ஃபில்டாக தான் இருக்கும். இப்போ ஐநூறு வேக்கண்ட் வந்து ஃபஸ்ட்டு அவங்கள வச்சு ஃபில் பண்ணுறாங்க. யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் அதில் எலிஜிபிலிட்டி வராங்களான்னு சொல்லி எல்லா வருஷமுமே பார்ப்பாங்க. அதில் அந்த வருஷம் எலிஜிபிள் வந்துச்சுன்னா, அந்த ஒன்று ரெண்டு வேக்கண்ட் வந்துச்சுன்னா அதை அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. அது போக மீதி வர வேக்கண்ட் நானூற்றி தொண்ணூத்தெட்டு அதுக்கு கீழே வருது. ஓகேங்களா? மேக்ஸிமம் இது எங்கேயுமே ஃபில் ஆகாது, எல்லாமே வந்து அன் வேக்கண்ட்டாக தான் இருக்கும். அதனால் நூறு பர்சன்ட் ஐநூறு வந்துச்சுன்னா ஐநூறு வந்துடும். ஒன்று ரெண்டு ஒரு வேளை இருந்தாங்க அப்படின்னா ஒன்று ரெண்டு இவங்களுக்கு கழிஞ்சது போக மீதி நானூற்றி தொண்ணூத்தெட்டு வேக்கண்ட் கீழே வரும். ஓகேங்களா? இப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் வேகன்சியில் மீதி ஃபில் பண்ணது போக மீதி எல்லா வேக்கண்ட்டும் வந்துடும். அதில் ஃபிஃப்டி பர்சன்ட் சீனியாரிட்டிக்கு போகுது, ஃபிஃப்டி பர்சன்ட் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனுக்கு வருதுங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் சீனியாரிட்டினா வந்து நம்ம ஜிடிஎஸில் சீனியர்ஸாக இருக்கிறவங்க, அந்த சீனியாரிட்டி லிஸ்ட்லாம் வரும் இல்லைங்களா, அதில் டாப் மோஸ்ட் சீனியராக இருக்கவங்க ரிசர்வேஷன் ரோஸ்டர் ஒன்று மெயின்டைன் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இந்தந்த ரிசர்வேஷன் இந்தந்த கம்யூனிட்டி இவங்களை நம்ம செலக்ட் பண்ணுறோம்னு சொல்லி அவங்களுக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் சீனியாரிட்டி கொடுத்துருவாங்க. இப்போ இதுலேருந்து நான் ஒரு ஐநூறு வேக்கண்ட் வருது அன்ஃபில்டாக இவங்களுக்கு வருது அப்படின்னு பார்த்தோம்னா அதில் வந்து இரநூத்தி ஐம்பது வேக்கண்ட் சீனியாரிட்டிக்கு போயிடும், இரநூத்தி ஐம்பது வேக்கண்ட் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனுக்கு வந்துடும். இந்த சீனியாரிட்டியில் ஃபில் பண்ணுற இரநூத்தி ஐம்பது வேக்கண்ட்டும் கண்டிப்பாக அன்ஃபில்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. எப்படியோ யாரோ ஒருத்தர் சீனியர் இருப்பாங்க இல்லைங்களா, அதனால் இரநூத்தி ஐம்பது சீனியாரிட்டி வேக்கண்ட் போயிடும். மீதி இருக்க ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து competitive examination G D S staff with three years service, மூணு வருஷம் சர்வீஸ் முடித்த GDS ஸ்டாஃப்க்கு அந்த ஐம்பது பர்சன்ட் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் வச்சு அதில் செலக்ட் பண்ண போகிறாங்க. இப்போ லாஸ்ட் இயர் மட்டும் ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுத்து டூ இயர்ஸாக அதை கன்வெர்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஒரு அந்த ஒன் டைம் ரிலாக்ஸேஷனாக கொடுத்து இப்போ வந்து கவர்மெண்ட்டில் வந்து இருக்கிற எல்லா வேக்கண்ட்டும் ஃபில் பண்ணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அர்ஜ் பண்ணுறதுனால நம்ம டிபார்ட்மெண்ட்லேயும் அதை ஃபாலோ பண்ணி அந்த ஒன் இயருக்கு மட்டும் ஒன் டைம் ரிலாக்ஸேஷனாக டூ இயர்ஸ்னு சொல்லி கொடுத்தாங்க. அதை இந்த இயர் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்கன்னா ப பண்ணுறாங்களா பண்ணலையான்றது நமக்கு இதுக்கு மேலே ஆர்டர் வந்துச்சுன்னா தான் தெரியும். பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையிலையும் இருப்போம். எதுக்கும் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருங்க, ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, ப்ரிப்பேர் பண்ணிட்டே இருங்க. GDS with three years சர்வீஸ்னால் fifty percent competitive examination. இந்த ரெண்டுலேயும் இந்த சீனியாரிட்டி இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்லாம் இருக்குது இல்லைங்களா, இந்த ரெண்டுலேயும் ஃபில் பண்ணது போக மீதி அன்ஃபில்டு தான் வந்து ஓப்பன் மார்க்கெட்டுக்கு வர்றாங்க. அவங்களுக்கு வந்து SSC staff selection commission மூலிமா செலக்ட் பண்ணிக்குவாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்னு இருக்குது. அந்த ஐநூறு வேக்கண்ட்டுமே ஃபஸ்ட்டு டேரெக்டாக கேஷுவல் லேபர்ஸ்க்கு தான் போகுது. அந்த கேஷுவல் லேபர்ஸில் போ போனபோது மீதி அன்ஃபில்டு அந்த வேக்கண்ட் மேக்ஸிமம் அப்படியே வந்துடும். அதில் ஃபிஃப்டி பர்சன்ட் சீனியாரிட்டிக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் ஜிடிஎஸ்க்கு கொடுக்குறாங்க. இந்த ஃபிஃப்டி பர்சன்ட் சீனியாரிட்டி கண்டிப்பாக ஃபில் ஆகிடும். இதுலேருந்து நமக்கு ஒரு வேக்கண்ட் கூட வரப்போகிறது கிடையாது. இதில் இருக்க மீதி ஃபிஃப்டி பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபிஃப்டி இங்கே போகுது, ஃபிஃப்டி இங்கே வருது. இந்த ஃபிஃப்டி பர்சன்ட் நம்ம கண்டிப்பாக இருக்குங்க. அதில் வந்து G D S with three years service, மூணு வருஷம் சர்வீஸ் முடித்த GDS வந்து எம்டிஎஸ்க்கு எக்ஸாமுக்கு எலிஜிபிள். அது ரெண்டுலேயும் இதுலேயும் இதுலேயும் அன்ஃ அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் சீனியாரிட்டிக்கு வர அன்ஃபில்டு வந்து காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனுக்கு வந்துடும். இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனில் வர அன்ஃபில்டு வந்து ஓப்பன் மார்க்கெட்டுக்கு போகுது. ஓகேங்களா? Direct recruitment இப்படி தான் வந்து எம்டிஎஸ்ஸை செலக்ட் பண்ணுறாங்க நம்ம டிபார்ட்மெண்ட்டில். அடுத்ததாக வந்து பார்த்துக்கிட்டோம்னாங்க age limit. G D S to M T S எக்ஸாமுக்கு வந்து நோ அப்பர் ஏஜ் லிமிட். அறுபது வயசு வந்து எம்டிஎஸ்க்கு ரிட்டையர்மெண்ட் ஏஜ். அதுக்குள்ளே யார் வேணாலும் ஜிடிஎஸில் வந்து எம்டிஎஸ்ஸாக செலக்ட் ஆகிக்கலாம். ஓகேங்களா? இப்போ அதுவே ஓப்பன் மார்க்கெட்டு எஸ்எஸ்சியில் ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனில் வந்து MTS எக்ஸாம் நடத்துனாங்கன்னா அவங்களுக்கு வந்து பதினெட்டு டு இருபத்தஞ்சி வயசு கேட்டகரி வைஸ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருப்பாங்க. ஓபிசிக்கு இவ்வளோ அப்படின்ற மாதிரி, எஸ்சிக்கு இவ்வளோ, எஸ்டிக்கு இவ்வளோ அப்படின்ற மாதிரி ரிலாக்ஸேஷன் கொடுத்துருப்பாங்க. அடுத்ததாக எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன். அதே மாதிரி தான் நம்ம ஒரு சில ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஜிடிஎஸ்க்கு நோ குவாலிஃபிகேஷன் ரெக்யர்ட். எப்படி ஏஜ் வந்து ஜிடிஎஸ்க்கு நோ அப்பர் ஏஜ் லிமிட்டோ அதே மாதிரி நோ குவாலிஃபிகேஷன் ரெக்யர்ட். என்ன படிச்சிருந்தாலுமே அவங்க வந்து GDS டு எம்டிஎஸ்க்கு செலக்ட் பண்ணிக்குவாங்க. ஓப்பன் மார்க்கெட்டாக இருந்தால் டென்த்து பாஸ். ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனில் செலக்ட் பண்ண போகிற MTS ஸ்டாஃப்ங்களுக்கு வந்து டென்த்து பாஸ் ஆகிருக்கணும். நம்ம ஜிடி ஸ்டாஃப்ங்களுக்கு தேவையில்லை. அடுத்ததாக probation period two years. Probation period வந்து எல்லா எல்லா சென்ட்ரல் சிவில் சர்வன்ட்ஸ்க்குமே மோஸ்ட்டாக டூ இயர்ஸ் தான் வந்துடும். அதுவும் நம்ம டிபார்ட்மெண்ட்டில் இருக்க எல்லா சர்வீசஸ்க்குமே போஸ்ட்மேன், பிஏ அது எல்லாத்துக்குமே ப்ரொபேஷன் பீரியட் வந்து ஃபஸ்ட்டு டூ இயர்ஸ். அவங்க ஜாயின் பண்ணதுலேருந்து இனிஷியல் சர்வீஸ் MTS ஆகிட்டு அடுத்து போஸ்ட்மேன் வராங்க, பிஏ வராங்க அப்படின்னா கூட அவங்க எம்டிஎஸில் ப்ரொபேஷன் பீரியட் ரெண்டு வருஷம் முடிச்சிருந்தாலே அவங்க ப்ரொபேஷனரி பீரியடை முடிச்சிட்டதா தாங்க அர்த்தம். அடுத்தது அதர் எலிஜிபிலிட்டிஸ், வேறு ஏதாவது எலிஜிபிலிட்டிஸ் கேட்குறாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா லோக்கல் லாங்குவேஜ் வந்து முன்ன ரெக்யர்மெண்ட்டாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக வந்து MTS ஆகணும்னா அந்த சர்க்கிளோட லோக்கல் லாங்குவேஜ் வந்து டென்த் வரைக்கும் படிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ரெக்குயர்மெண்ட் இருந்துச்சு. அதை வந்து ஒரு டூ இயர்ஸ் பேக் வந்து அதை ஒமிட் பண்ணிட்டாங்க. அப்படி லோக்கல் லாங்குவேஜ்ன்றதை எடுத்துட்டாங்க. அடுத்து M T S staff are civil servant of the central government. G D S staff வந்து outside the civil servant அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்துருப்போம். MTS ஸ்டாஃப் வந்து சிவில் சர்வெண்ட், அவங்க வந்து பியூராக பியூர் கவர்மெண்ட் சர்வெண்ட்ஸ் அப்படின்ற மாதிரி கவர்மெண்ட் சர்வெண்ட்டோட இனிஷியல் ஸ்டேஜ் ஆஃப் லெவலில் இருக்கிறவங்க அவங்க தான் M T S staffs. M T S staffs are governed by C C S rules. C C S ரூல்ஸ்னால் என்ன? சென்ட்ரல் சிவில் சர்வீஸ் ரூல்ஸ்னு சொல்லுவாங்க. நம்ம டிபார்ட்மெண்ட்டுன்னு இல்லை, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்க எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே, போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டு, ரயில்வே டிபார்ட்மெண்ட்டு, அது மாதிரி இருக்க எல்லா டிபார்ட்மெண்ட்டில் இருக்க ஸ்டாஃப்ஸுங்களுக்குமே அவங்க ஒரு ரூல் ஃப்ரேம் பண்ணி வச்சுருக்காங்க சென்ட்ரலாக. அதுதான் வந்து சிசிஎஸ் ரூல்ஸ். சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுற எல்லா டிபார்ட்மெண்ட் ஒர்க் பண்ணுற எல்லா அந்த group C cadres, group C cadres இல்லை சிவில் சர்வன்ட்ஸ், சிவில் சர்வன்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து இந்த சிசிஎஸ் ரூல்ஸ் தாங்க பொருந்தும். இந்த சிசிஎஸ் ரூல்ஸை யார் ஃப்ரேம் பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தோம்னா இது சம்மந்தமான ஆர்டர்ஸ்லாம் விடுறதெல்லாம் டிஓபி அண்ட் டின்னு சொல்லுவாங்க, Department of Personnel and Training. இந்த இந்த அதுக்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட்டே வச்சுருக்கிறாங்க நம்ம சிவில் சர்வன்ட்ஸ்க்காக, Department of Personnel and Training. இந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து வர ஆர்டர்ஸ் தான் வந்து நம்ம சிவில் சிவில் சர்வன்ட் சம்மந்தமான எல்லா ஆர்டர்ஸ், ரூல்ஸு, நமக்கான conduct rules, leave rules, L T C rules எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட்க்கு கீழே ஒர்க் பண்ணுற எல்லா எம்ப்ளாயிஸ்க்கும் சேமாக தான் இருக்கும். அதுக்கு காரணம் இந்த டிபார்ட்மெண்ட் தான். இந்த டிபார்ட்மெண்ட் தான் எல்லா டிபார்ட்மெண்ட்க்கும் எல்லா டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுற சிவில் சர்வன்ட்ஸ்க்கும் ஒரு ரூல்ஸ் ஃப்ரேம் பண்ணி அதை ஃபாலோ பண்ண வைக்கிறாங்க.
அடுத்தது வந்து பே ஸ்கேல், பே மேட்ரிக்ஸ் நம்ம பின்னாடி பார்ப்போம்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா இனிஷியல் வீடியோ ஸ்டார்டிங்கில். அது என்னென்னு பார்த்தோம்னா இது பாருங்கள், level one, level two, level three, level four, level five இருக்குங்களா. இப்போ லெவல் ஒன் தான் வந்து எம்டிஎஸ்க்கான பே ஸ்லாப். இந்த லெவல் ஒன் MTS லேபில் வந்து அவங்க ஃபஸ்ட்டு இனிஷியலாக ஜாயின் பண்ணுறாங்க, எம்டிஎஸ்ஸாக ஜாயின் பண்ணுறாங்கன்னா அவங்களோட பேசிக் பே வந்து பதினெட்டாயிரம் இருக்கும். ஒன் இயர் கழிச்சு இன்க்ரிமெண்ட் வந்து பதினெட்டு ஐநூறு, அடுத்த இயர் வந்து பத்தொம்போது நூறு. இது மாதிரி வருஷம் வருஷம் அந்த த்ரீ பர்சன்ட் ஒரு ரேஷியோ இருக்கும். அந்த ரேஷியோ வந்து ரவுண்ட் ஆஃப் பண்ணி ஃபிகர் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டே வந்திருப்பாங்க. இது வந்து எம்டிஎஸ்க்கான ஸ்லாபுங்க. லெவல் ஒன்றுக்கு கீழே இருக்கிறது எல்லாமே எம்டிஎஸ்க்கான ஸ்லாப். ஃபஸ்ட் வருஷம் பதினெட்டாயிரம், அடுத்த வருஷம் இன்க்ரிமெண்ட் பதினெட்டு ஐநூறு, அடுத்த வருஷம் அறுநூறு சேர்த்து பத்தொம்பது நூறு. இது வந்து பேசிக் பே. இதுக்கு அடுத்து வந்து அலவன்சஸ்லாம் வரும், டிஏ அது மாதிரி அலவன்சஸ்லாம் வரும். அடுத்து லெவல் டூ, லெவல் டூ இதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். லெவல் ஒன் வந்து MTS வர மாதிரி, level two staff car driver, நம்ம டிபார்ட்மெண்ட்டோட டிரைவர்ஸ் அந்த கேடரில் வருவாங்க. லெவல் த்ரீ போஸ்ட் மேன் வருவாங்க, போஸ்ட் மேனுக்கு வருவாங்க. லெவல் ஃபோர் வந்து பிஏ கேடர் வருவாங்க. ஓகேங்களா. இதுக்கு இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக அடுத்த வீடியோவில் கூட பார்க்கலாம். பே ஸ்கேல் இப்போதைக்கு வந்து எம்டிஎஸாக ஜாயின் பண்ணுறவங்களோட pay scale, initial pay scale வந்து பேசிக் பே பதினெட்டாயிரம் வருங்க இப்போ இருக்க பே கமிஷன் படி. அடுத்ததாக டியூட்டிஸ் ஆஃப் MTS வந்து பார்க்க போகிறோம். டியூட்டிஸ் ஆஃப் MTS, நம்ம டிபார்ட்மெண்ட்டில் எம்டிஎஸ்க்கும் இந்தந்த டியூட்டிஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு டைரக்டரேட் லெட்டர் போட்டு ஃப்ரேம் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இந்த லெட்டர் தாங்க பிசிசி டேட்டட் இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்தில் விட்ட டைரக்டரேட் லெட்டர் படி இந்த டியூட்டிஸ்லாம் வந்து எம்டிஎஸ்க்கு ஃப்ரேம் பண்ணி வச்சுருக்கிறாங்க. Maintenance of diary, despatch, movement registers including entry in computer and physical maintenance of records. Record records, diary அது எல்லாமே மெயின்டைன் பண்ண வேண்டியது, ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு மூவ்மெண்ட் பண்ண வேண்டியது, அதெல்லாம் எம்டிஎஸோட ஒர்க்காக இருக்கும். Submission of periodical statements of routine nature like absentee statement, அதெல்லாம் பெரிய பெரிய ஆஃபீஸில் அந்த ஆப்சன்டி ஸ்டேட்மெண்ட் அதெல்லாம் ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். ஹெட் ஆஃபீஸஸ் அந்த மாதிரி இடத்துலலாம் அங்கெல்லாம் வந்து அவங்க அந்த ஸ்டேட்மெண்ட் ப்ரிப்பேர் பண்ண சொன்னாங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்டர்ன்ஸ் ப்ளேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்டர்ன்ஸ்னால் வந்து நம்ம பிஹெச்டியில் இன்டர்னுக்கு ஏதாவது ஆஃபீஸில் தேவைகள் இருக்குது, இதெல்லாம் நமக்கு தேவைன்னு ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த லிஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. Photo copying and sending of fax messages, fax மெசேஜஸ்லாம் இப்போ யூஸ் பண்ணுறதில்ல. ஃபோட்டோ காப்பிங் ஏதாவது செராக்ஸ் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா எம்டி ஸ்டாஃப் தான் எடுப்பாங்க. Delivery of doc within and outside the building. டாக்னா வந்து டாக்குமெண்ட்ஸ் தாங்க, டாக்ஸ் லெட்டர்ஸ் அந்த மாதிரி டாக் வந்து நம்ம ஆஃபீஸ்க்குள்ளே டெலிவரி பண்ண வேண்டியது அது மாதிரி எதாவது இருந்துச்சுன்னா எம்டி ஸ்டாஃப் வச்சு தான் பண்ணுவாங்க. Watch and ward, caretaker duties, opening and closing of rooms இதெல்லாம் பார்த்துக்குவாங்க. அதர் நான் கிளரிக்கல் ஒர்க்ஸ், அந்த கிளரிக்கல் ஒர்க்ஸ் தாண்டி வேறு ஏதாவது நான் கிளரிக்கல் ஒர்க்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு அசைன் பண்ணாங்கன்னா அதை MTS தான் பண்ணணும். டிரைவிங் ஆஃப் வெஹிக்கிள் ரொம்ப ரேராக தாங்க, எங்கேயுமே யூஸ் பண்ணுறதில்ல. Driving of vehicle if valid licence available, அவங்களோட அவங்களுக்கு வந்து லைசன்ஸ் இருந்து அந்த இடத்துல ரெக்குயர்மெண்ட் இருந்துச்சு அப்படின்னா அவங்க வண்டி ஓட்டுற மாதிரி இருக்கும்.
சேல் ஆஃப் போஸ்டேஜ் ஸ்டாம்ப்ஸ், அதான் நமக்கு தெரியும். இந்த ஸ்டாம்ப் வெண்டராக வந்து MTS ஸ்டாஃப் ஒரு சில ஆஃபீஸில் இருப்பாங்க. போஸ்டேஜ் ஸ்டாம்ப்ஸ், ஸ்டேஷனரிலாம் சேல்ஸ் பண்ணும். அதை தாண்டி அசிஸ்டன்ஸ் இன் ஆர்டிகல்ஸ் புக் பண்ணுற இடத்துல அசிஸ்டன்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். புக் பண்ணுற பிஏ ஸ்டாஃப்ங்களுக்கு அசிஸ்டன்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். Receipt and dispatch of mails, mail லிஸ்ட்லாம் prepare பண்ணுற மாதிரி மே பிஎஸ் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அசிஸ்டன்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து sorting of mails, letter box clear பண்ணுறதெல்லாம் வந்து எம்டி ஸ்டாஃப் வச்சு தான் யூஸ் பண்ணுவாங்க, யூட்டிலைஸ் பண்ணிக்குவாங்க. ஹேண்ட்லிங் கஸ்டமர் என்கொயரிஸ், கஸ்டமர் என்கொயரிஸ்க்கு MTS வந்து ஒரு சில ஆஃபீஸில் அசைன் பண்ணி அவங்களுக்கு அந்த ஒர்க் மட்டுமே கொடுக்குற ஆஃபீஸ்லாம் இருக்குங்க. அப்புறம் ஆஸ் யூஷுவல் எல்லா எல்லாத்துக்குமே எல்லா கேடர் ஆஃப் மேக்ஸிமம் இந்த ஆப்ரேட்டிவ் சைடில் இருக்க எல்லா கேடருக்குமே இந்த ஒரு வார்த்தை ஆட் பண்ணிடுவாங்க. Any other duties may also be assigned to them by the superior. Superior இந்த ஒர்க் ஒரு சில லிஸ்ட் ஆஃப் ஒர்க்ஸ்லாம் கொடுத்துட்டு any other duties may assign may be assigned by the superior அப்படின்னு சொல்லிடுவாங்க. சுப்பீரியர் வேறு ஏதாவது கொடுத்து ஒர்க் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த ஒர்க்கும் பார்க்குற மாதிரி இருக்குங்க. இப்போதைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்கிறது MTS ஸ்டாஃபோட ஒர்க் நேச்சர் என்ன, அவங்களுக்கு எவ்வளோ பே கொடுப்பாங்க, அவங்கள வந்து எப்படி வந்து நம்ம டிபார்ட்மெண்ட்டில் MTS ஸ்டாஃபை செலக்ட் பண்ணுறாங்கன்றதை பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷே ஷேர் பண்ணுங்கள். Thank you.